Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு கிரேவி எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. அதுக்கு ஒரு ஸ்பூன் தனியா, கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு கடாயில் நல்லா ட்ரையாக வந்து வறுத்துக்கணும். எண்ணெய் ஊற்றக்கூடாது. அது ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். அதனால் ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி, அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் சின்ன ஸ்பூன் இருந்தனால ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இந்த உருளைக்கிழங்கு கிரேவி ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் குழம்பு ரசம் எல்லாம் நீங்கள் எதுவுமே வைக்க வேண்டாம், இதே வந்து போட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு, நான் வந்து மூணு உருளைக்கிழங்க முதலையே குக்கரில் வேக வச்சு தோலை உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் போட்ட எல்லாத்தையும் நைஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட்டானதும் கடுகு போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சோம்பு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்ச விழுதை இதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு எண்ணெயிலேயே நல்லா வந்து இதைய வதக்கணும். நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். எண்ணெயிலேயே ஃப்ரை ஆகணும். தண்ணி ஊற்றக்கூடாது. தக்காளி எல்லாம் போடலை, வெங்காயமும் போடலை. போடாமல் சூப்பர் டேஸ்டான ஒரு உருளைக்கிழங்கு கிரேவி. எப்பவும் ஒரே மாதிரி கிரேவி செஞ்சால் எல்லாத்துக்கும் போர் அடிக்கும். இது மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஒன் டைம் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் மிளகு காஞ்ச மிளகா போடாமல் காஷ்மீரி மிளகாய் தூள் நிறையா போட்டு பெப்பர் தூள் போட்டு செஞ்சிங்கன்னா இந்த கிரேவி ரெட் கலரில் சூப்பராக உங்களுக்கு கிடைக்கும். நான் வந்து காஞ்ச மிளகா ரெண்டும் மிளகும் சேர்த்தனால நான் வந்து மிளகாய்த்தூள் கம்மியாக போட்டுக்கிட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. இப்போ கிரேவியும் இதில் ஊற்றியாச்சு. நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ எண்ணெயிலேயே நல்லா வந்து இது ஃப்ரை ஆகணும். முதல்லயே வேக வச்சாச்சு உருளைக்கிழங்கு, நல்லா ஃப்ரை ஆயிரும். இப்போது கருவேப்பிலை இலைகள் போட்டுக்கலாம். சூப்பராக கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். பூரி சப்பாத்தி கூட இதை வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லி உங்களை பாராட்டுவாங்க. நீங்களும் இது மாதிரி இந்த உருளைக்கிழங்கு கிரேவி நீங்கள் செய்யுங்க. பருப்பு சாதம், தக்காளி சாதத்துக்கு கூட அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ, இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.